கர்த்தர் நல்லவர். இன்றைய வேத வசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பொதுவாக நம்ம வந்து மன்னிப்பை இலவசமாக தான் பெற்றிருக்கோம். ஏசப்பா கிட்டேருந்து நம்ம செய்த பாவத்திற்கும் செய்ய போகிற பாவத்திற்கும் எல்லாத்துக்குமாக இலவசமாக தான் நாம் மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். ஆனால் நாம் அடுத்தவங்களை மன்னிக்கணும்னா ஒரு சில குவாலிட்டிஸ் எதிர்பார்ப்போம். அவங்க நான் தப்பே செய்யலை, ஆனாலும் என்ன திட்டிட்டாங்க, அவங்க என்கிட்ட சாரி சொல்லட்டும் அப்புறம் நான் மன்னிக்கிறேன், இல்லைன்னா இப்படி நான் எதுவுமே கெடுதல் பண்ணலையே ஆனாலும் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னுட்டு நாம் அவங்கள மன்னிக்கிறதுக்கு பதிலாட்டு ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லிக்கிட்டே இருப்போம். மனசார மன்னிக்கிறதுக்கு மனசு வராது. ஆனால் நம்ம என்ன இலவசமாக நாம் மன்னிப்பை பெற்று அவருடைய சமூகத்தில் இன்றைக்கி நம்ம தைரியமாக நின்று ஆராதிக்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறோம். ஆனால் நம்ம அடுத்தவங்களை மன்னிக்கிறோமான்னா ரொம்ப மன்னிக்கிறது வந்து குறைவு. ஆனால் இப்போ நம்ம வளர்ந்துருக்குறோம். பொதுவாக நான் எல்லாருக்குமான பொதுவாக சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம மன்னிக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய உபதேசம் அப்படிப்பட்ட உபதேசம் தான். அதை கேட்டு திருந்தி இப்போ எதையுமே எதிர்பார்க்காம சரி ஏதோ அறியாமையில் செஞ்சுட்டாங்க அப்படின்னுட்டு மன்னிச்சுட்டு போகக்கூடிய இடத்துலையும் இருப்பீங்க. ஆனால்